Hi friends, இது உங்கள் R Keerthana life style channel. Hi நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சிக்மங்களூர் சட்னி. வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு தேவையான பொருள்: பச்சை மிளகாய், தக்காளி, புதினா, சீரகம், புளி, உளுந்து, மல்லி, துருவி வச்ச தேங்காய், கடலைப்பயிறு, பூண்டு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்தை இது கூட சேர்த்துக்க போகிறோம். உளுந்து நல்லா வறுபட்ட உடனே அடுத்தது கடலைப்பயிர், அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அதுக்கப்புறமா 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறமா 5-6 பல் பூண்டு. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், நான் இன்றைக்கி வந்து 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அப்புறம் 2 தக்காளி, நறுக்கின தக்காளி, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா, இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க புளி, இப்போ 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சிக்மங்களூர் சட்னி ரெடி. இப்போ நம்ம அதுக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம டிஷ் ரெடி. அவ்வளோதான், நம்ம சிக்மங்களூர் சட்னி ரெடி. இப்போ நம்ம நெய் தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். நெய் தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe my channel and click the bell icon. நாம இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye friends from R Keerthana life style channel.